Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே 14 லைவ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ லிங்க்லாம் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கும் வந்து நம்ம குப்தர்கள் பாடத்துலேருந்து தான் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 6th standard, ஓகேங்களா? அதுலேருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அந்த 4 ஆப்ஷனில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? நல்லா பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, ஓகேங்களா? ஹர்ஷர் ஒரு சமணராக இருந்த போதும் பிரயாகையில் நடைபெற்ற மாபெரும் கும்பமேளா விழாவில் கலந்து கொள்ள சென்றார் என்று யுவாங் சுவாங் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு போட்டிருக்கு. அவர் வந்து சமணர் கிடையாது, அவர் வந்து ஒரு, இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க, பௌத்தர், ஓகேங்களா? பௌத்தர் தான் வந்து ஹர்ஷர், ஓகேங்களா? ஹர்ஷர் ஒரு பௌத்தராக இருந்த போதும் பிரயாகையில் நடைபெற்ற மாபெரும் கும்பமேளா விழாவில் கலந்து கொள்ள சென்றார் என்று யுவாங் சுவான் குறிப்பிட்டுள்ளார். ஓகே, ஸோ அப்போ இது அவர் வந்து ஒரு பௌத்தர், ஓகே, சமணர் கிடையாது. மற்ற பாயிண்ட்ஸ் 3 பாயிண்ட்டுமே கரெக்டு தான். ஹர்ஷர் சீன பயணி யுவாங் சுவாங்கை முதன் முதலாக ராஜ்மஹாலுக்கு அருகே உள்ள கஜன்கலா என்ற இடத்தில் சந்தித்தார், கரெக்டு. புனித யாத்ரிகளின் இளவரசன் என்று அழைக்கப்படும் யுவாங் சுவாங் ஹர்ஷரின் ஆட்சியின் போது இந்தியாவுக்கு வந்தார், இதுவும் கரெக்டு. அதே மாதிரி சியூகி எனும் அவரது பயண குறிப்புகள் அடங்கிய ஆவணங்களின் தொகுப்பு ஹர்ஷர் காலத்து இந்தியாவின் சமூக பொருளாதார மத பண்பாட்டு நிலைகள் குறித்து விரிவான செய்திகளை வழங்குகிறது. ஸோ இது எல்லாமே கரெக்டு தான். ஃபோர்த்து பாயிண்ட் மட்டும் தவறு, சரிங்களா? ஓகே, செகண்ட் கொஷின் போயிடலாம். செகண்ட் கொஷின் பாருங்கள். குப்தர்கள் கால இலக்கிய சான்றுகளில் தவறான இணையை தேர்ந்தெடு. மொத்தம் 5 கொடுத்துருக்கேன், அதில் எது தவறு? நீதி சாஸ்திரம் நாரதர், ஹர்ஷசரிதம் பாணர், தேவி சந்திரகுப்தம் காளிதாசர், நாகநந்தா ஹர்ஷர், சியூகி யுவாங் சுவாங். ஸோ இதில் எந்த இணை வந்து தவறாக பொருந்திருக்கு?
ஸோ இதில் வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அதாவது மூன்றாவது இணை தான் வந்து தவறாக புரிந்திருக்கு. தேவி சந்திரகுப்தம் அப்படின்றது வந்து விசாகதத்திரனின் தேவி சந்திரகுப்தம், முத்ரராக்சம், பாணரின் ஹர்ஷ சரிதம் இதெல்லாம் தான் வந்து, அதாவது தேவி சந்திரகுப்தம்ன்றது வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா விசாகதத்திரன். ஓகேங்களா? ஸோ பாணரின் ஹர்ஷ சரிதம் இதெல்லாம் கரெக்டு. இது நாரதர், இது ஹர்ஷ சரிதம் பாணர், நாகநந்தா வந்து ஹர்ஷர், அதுக்கப்புறமா சியூகி வந்து யுவாங் சுவாங், இதெல்லாம் கரெக்டு. தேர்ட் ஆப்ஷன் மட்டும் வந்து தவறு. ஓகேங்களா? இதெல்லாம் தான் இலக்கிய சான்றுகள், குப்தர் காலத்தினுடைய இலக்கிய சான்றுகள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட் கொஷின் பாருங்கள். ஸோ தேர்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரி தேவியை மணந்த குப்த அரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கடோத்கஜர் கொடுத்துருக்கேன். லிச்சாவி அரச வம்சத்தின் ஆட்சி பகுதி வந்து கங்கை நேபாள் பகுதிகளிடையே அமைந்திருந்ததுன்னு கொடுத்துருக்கேன். பிரியாகை மைக்கீர்த்தியை இயற்றிய ஹரிசேனர் முதலாம் சந்திரகுப்தரின் அவைக்கள புலவருன்னு கொடுத்துருக்கேன். குப்த வம்சத்தின் தலை சிறந்த அரசர் வந்து சமுத்திரகுப்தர். ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கரெக்டு அப்படின்ட்டு சொல்லணும். சரிங்களா? சூப்பர் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் நாலாவது ஸ்டேட்மெண்ட்டும் மட்டும்தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன தப்பு? லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரிதேவியை மனம் முடிந்த அரசர் கடோத்கஜர் கிடையாது. யார்? முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அதே மாதிரி பிரியாகை மெய்கீர்த்தியை இயற்றிய ஹரிசேனர் முதலாம் சந்திரகுப்தரின் அவைக்கள புலவர் கிடையாது, சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து அவைக்கள புலவர். சமுத்திரகுப்தரின் ஆட்சி எங்கே இருக்கும்? சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவரான ஹரிசேனர் இயற்றிய பிரியாகை மெய்கீர்த்தி, அதாவது பிரசத்தி, அது அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தருடைய அவைக்கள புலவர். சரிங்களா? ஓகே, ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். தவறான கூற்றை தேர்ந்தெடு. 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதில் எது வந்து தவறு? பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை முதலாம் சந்திரகுப்தர் என்பவர் தோற்கடித்தார். வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் 9 அரசுகளை கைப்பற்றினார். சமுத்திரகுப்தர் தென்னிந்தியாவை சேர்ந்த 21 அரசர்களை தனக்கு கட்டுப்பட சிற்றரசர்களாக்கி அவர்களை கப்பம் கட்ட செய்தார். குதுப் மினாருக்கு அருகிலுள்ள இரும்பு தூண் சமுத்திரகுப்தரால் உருவாக்கப்பட்டது. ஸோ இதில் எது வந்து தவறு? எந்தெந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தவறு?
சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் தப்பு, தேர்டு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு, ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை முதலாம் சந்திரகுப்தர் இல்லை, சமுத்திரகுப்தர் தான் வந்து தோற்கடிச்சிருப்பார். அதே மாதிரி சமுத்திரகுப்தர் தென்னிந்தியாவை சேர்ந்த 21 அரசர்கள் கிடையாது, 12 அரசர்கள் வந்து சிற்றரசர்களாக்கி அவங்கள வந்து கப்பம் கட்ட செஞ்சிருப்பார். அதே மாதிரி குதுப்மினாருக்கு அருகில் உள்ள இரும்புத்தூண் வந்து சமுத்திரகுப்தரால் உருவாக்கப்பட்டது இல்லை, இரண்டாம் சந்திரகுப்தர், அதாவது விக்ரமாதித்யர்னு சொல்லுவாங்க, அவர் தான் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்ட்டு நம்பப்படுது. சரிங்களா? ஸோ 3 ஸ்டேட்மெண்ட் தப்பு, ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. ஓகே, ஃபிஃப்த்து கொஷின் போயிடலாம். கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? முதலாம் குமாரகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். மிக சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் பாலயாதித்தர். பாலயாதித்தர் முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறினார். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர் ஆவர். ஸோ இதில் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் சரி? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடைசி பேரரசர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலாதித்தர். கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர். ஸோ இது ரெண்டுமே ரிப்பீட்டடாக உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள், அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? 6th question போயிடலாம். குப்தர்களின் ஆட்சி அமைப்பு குறித்த கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், நல்லா பாருங்கள். குப்தரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாடினை நடைமுறைப்படுத்தினர். உயர் பதவிகளால் அமர்த்தப்பட்ட அதிகாரிகளை தண்டநாயக்கர் மற்றும் மகாதண்டநாயக்கர் என அழைக்கப்பட்டனர். நிலவரி அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது. அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை நடைமுறையில் இல்லை அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு? எது தவறு? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை நடைமுறையில் இல்லைன்னு போட்டிருக்கேன். அது நடைமுறையில் இருந்தது. சரிங்களா? குப்தர் காலத்தில் வந்து அதிகமாக வந்து வட்டிக்கு வந்து கடன் கொடுப்பாங்க, அந்த பழக்க வழக்கம் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, 7th question போயிடலாம். ஒரு ஈஸியான கொஷின். டேஷ் என்பவரால் எழுதப்பட்ட நிதிச்சாரம் என்னும் நூல் அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகின்றது.
சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி காமாந்தகர். ஓகேங்களா? அவர் எழுதப்பட்ட நிதிச்சாரம் என்னும் நூல் தான் வந்து அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் வந்து குறிப்பிடுது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு தவறான இணையை தேர்ந்தெடு. பாணினி அஷ்டதியாயி, பதஞ்சலி மகாபாஷ்யம், சூரிய சித்தாந்தா பிரம்மகுப்தா, சுஸ்ருதர் அறுவை சிகிச்சை. இதில் எது தவறான இணை? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சூரிய சித்தாந்தா வந்து பிரம்மகுப்தா வராது, ஆரியபட்டர். ஓகேங்களா? ஆரியபட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தர் ஆகியோர் அக்கால பகுதியை சேர்ந்த மிக முக்கியமான கணிதவியல் வானியல் அறிஞர்கள் ஆவர். ஆரியபட்டர் தனது நூலான சூரிய சித்தாந்தாவில் சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியுள்ளார். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என்னும் உண்மையை அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் அவரே ஆவார். ஓகேங்களா? ஸோ அப்போ சூரிய சித்தாந்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் எழுதுனான்னா ஆரியபட்டர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சரியான கூற்றை தேர்ந்தெடு. தன்வந்திரி வந்து மொத்தம் 3 கொடுத்துருக்கேன். தன்வந்திரி ஆயுர்வேத மருத்துவத்தில் நிபுணராக திகழ்ந்தார். சாரக்கர் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர். சுஸ்ருதர் வந்து அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். ஸோ இதில் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட்? சூப்பர். ஆப்ஷன் ஏ எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, ஃபைனல் கொஷின். கீழ்காண்பவற்றில் காலவரிசைப்படி எது வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு? Super. Answer option A. First ஸ்ரீகுப்தர் வருவார், அதுக்கப்புறமா முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், அதுக்கப்புறமா விக்ரமாதித்யர், இல்லைனா இரண்டாம் சந்திரகுப்தர்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதோட வந்து நம்ம 6th ஸ்டாண்டர்டில் கேட்கப்பட்ட 6th ஸ்டாண்டர்டில் இருக்க குப்தர்கள்லேருந்து எல்லா பாயிண்ட்ஸுமே நான் கொஷினை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு 11th standard Gupta's லெசன்லேருந்து விடுபட்ட பாயிண்ட்ஸு, இது ரிப்பீட்டடாக இல்லாமல் இதிலிருந்து இல்லாத ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நாளைக்கு நம்ம பார்க்கலாம். 11th standard. ஓகேங்களா?
என்னாச்சு இந்த 4 நாள் ஏன் வரல அப்படின்னு ரீசன்லாம் வந்து மேம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்னாச்சுங்க ma'am, morning test, morning test, morning test. சின்னதாக வந்து ஒரு கீழே படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துட்டேன். ஒரு 5 ஸ்டெப்ஸ் கிட்ட கீழே விழுந்துட்டேன். லைட்டாக வந்து லெக்கு நெறி கட்டிடுச்சு, ரத்தம் கட்டிடுச்சு. ஸோ மற்றபடி போன்ஸ் எதுவுமே எதுவும் ஆகலை, நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்ததுனால தான் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. இப்போது ஓரளவுக்கு ஓகே, நார்மல் ஆகிடுச்சு. ஸோ இனியில் வந்து வீடியோ வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அப்பப்போ ஏதாச்சும் ஒரு தடங்கள் நமக்குமே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் என்ன நடந்தாலும், எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் கொஞ்சம் ட்ராப் ஆகுமே தவிர இந்த சீரீஸ் வந்து ட்ராப் ஆகாது. ஓகே, ஸோ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.